யூடியூப் வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் கன்னி ராசிக்கான ஆகஸ்ட் மாத ராசி பலன்கள் பற்றி பார்க்க போகிறோம். கன்னி ராசிக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றாம் வீடு சுயஸ்தானம். கன்னி ராசியில் வந்து கேது உடைய அமர்வு இருக்குது. கேது முதலாம் வீட்டில் உட்காந்துருக்கு அப்படின்னும் பொழுது பலவிதமான பிரச்சனைகளை ஆல்ரெடி பார்த்துக்கிட்டே இருந்திருப்பீங்க. இந்த குரு பயிற்சிக்கு அப்புறமா குருவுடைய பார்வை விழுறது, இப்போ இந்த கோச்சார முறைப்படி செவ்வாயுடைய பார்வையும் கேதுக்கு விழுற காரணத்தினால சின்ன சின்ன நன்மைகள் அப்படின்றது தடைகள் விலகப்பட்டு பல விஷயங்கள் நல்லதாக போகிறதையும் கண் கூட பார்த்துருப்பீங்க. வேலை சம்மந்தப்பட்ட விஷயம், குடும்பம் சார்ந்த விஷயத்துலலாம் முற்போக்கான விஷயங்கள்லாம் கண்டிப்பாக போகிறதையும் பார்த்துருப்பீங்க. பல தடைகள் விலகி போனதையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஆறாம் வீடு. ஆறாம் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சனியுடைய அமர்வு இருக்குது. அதாவது நம்ம நோய் ஸ்தானம் மற்றும் எதிரி ஸ்தானம் சொல்லக்கூடிய இடத்துல சனி வக்கர பெயர்ச்சி அடைஞ்ச காரணத்தினால ஆறில் இருக்கக்கூடிய சனி ஐந்தாம் வீட்டில் உட்காந்து நமக்கு பலன் கொடுக்க போகிறார். ஸோ ஐந்தாம் வீட்டு சனி அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூர்வ புண்ணிய ஸ்தானம் மற்றும் புத்திரஸ்தானத்தில் உட்கார்றார். இந்த வக்கரகதியில் போகிற காரணத்தினால நமக்கு ஐந்தாம் வீட்டு சனி என்ன பலன் கொடுக்க போறாருன்னா, வேலை சம்மந்தப்பட்ட விஷயங்களில் நம்ம நினச்சபடி வேலை கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி குழந்தை பிறப்புக்கான காலகட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கர்மம் காரணமாக நமக்கு புத்திர பாக்கியம் கண்டிப்பான முறையில் கிடைக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா வேலை சார்ந்த சுய தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப மந்த நிலையாக போய்கிட்டு இருந்த விஷயங்கள் கொஞ்சம் சூடு பிடிக்க ஆரம்பிச்சு இருக்கும். நோய் ஸ்தானத்தில் இருந்து கால்களில் வலியும் அதிகபட்ச பிரயாண களைப்பும் கொடுத்துக்கிட்டு இருந்த காரணம் இப்போ விலகப்பட்டு ஐந்தாம் வீட்டு சனியாக உங்களுக்கு வேலை பார்த்துட்ருக்கு. அதாவது உங்களுக்கு இந்த பலன்கள் எப்படி கிடைக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்பயுமே வந்து கிளாக் வைஸ் சுற்றக்கூடிய கிரகங்கள்ல ஆன்டி கிளாக் வைஸாக சுற்றுறது, அதாவது பின்னோக்கி நகரக்கூடியது அப்படின்னும் பொழுது உங்களுக்கு பெரிய அளவு பாதிப்புகள் எதுவும் இருக்காது. ஸோ உங்களுக்கு நார்மலாக நல்ல விஷயங்கள் அப்படின்றத அதிகமாகவே நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஐந்தாம் வீட்டு சனி மங்களகரமான விஷயங்களை செய்து கொடுக்கறதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தும். அடுத்து ஏழாம் வீடு கலத்திரஸ்தானம் அப்படின்னு சொல்லலாம். கலத்திரஸ்தானத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ராகுவுடைய அமர்வு இருக்குது. ராகு ஏழில் உட்காந்துருந்தா ஒரே ஒரு விஷயம்தான், நம்ம வந்து வாழ்க்கை துணையோட காரசாரமான விவாதங்கள் வர்ற மாதிரியான சூழ்நிலை வரும். அதை நம்ம அவாய்ட் பண்ணணும். ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். எப்பயுமே ராகு வந்து ஏழில் உட்காந்துருக்கு அப்படின்னா நம்ம எல்லா விஷயத்துக்குமே சட்டு சட்டுன்னு கோவப்படுறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலை வரும். திருமணம் ஆகாத நபர்களுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருமண வாய்ப்புகள் தடைப்பட்டுக்கிட்டு போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. ஏழில் ராகு இருந்தது அப்படின்னாலே நமக்கு வந்து அந்த சுப நிகழ்ச்சிகள் தடைப்படுறதுக்கு உண்டான ஒரு காரணமாக ஆகிடும். கூட்டு தொழில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுவும் வந்து நமக்கு ஏழாம் வீடு அப்படின்னு தான் சொல்லுவோம். பார்ட்னர்கள் வந்து நல்ல பார்ட்னர்கள் அமைவாங்க. வரவுகள் இரட்டிப்பாகிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலைகள் உண்டு. அதாவது கலத்திர ஸ்தானத்தில் ராகு இருக்கிறது பண வரவுகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும். புதிய முதலீட்டாளர்கள் கிடைச்சி நம்ம தொழிலை வந்து நல்லபடியாக பெருசாக மாற்றுறதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒன்பதாம் வீடு அப்படின்னு பார்க்கும்போது பாக்யஸ்தானம் மற்றும் பித்ருஸ்தானம். இங்கே வந்து செவ்வாய் மற்றும் குருவுடைய அமர்வு இருக்குது. இந்த இரண்டு கிரக இணைவுகள் குருமங்கள யோகத்தை ஏற்படுத்தும். குருமங்கள யோகம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்துல உட்காந்துக்கிட்டு அதோட ஐந்தாம் பார்வையாக உங்களோட ராசியும் பார்க்கறதுனால பல விஷயங்கள் நெகட்டிவாக போய்கிட்டு இருந்தாலும் அதை பாசிட்டிவாக மாற்றுற தன்மை இந்த குரு பார்வைக்கும் உண்டு. ஸோ அப்படி பார்க்கும்பொழுது இந்த குரு மங்களன் ரெண்டு பேரும் சேர்ந்து உங்களோட பாக்கியம் அப்படின்னு சொல்லக்கூடியது, அதாவது உங்களுக்கு வர வேண்டிய தொகைகளாக இருக்கட்டும், உங்களுடைய நல்ல கர்மங்கள் வேலை செய்யறதுக்கு உண்டான அந்த ஒரு சூழ்நிலையை கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும். குழந்தை பேரு, திருமணம் இந்த விஷயத்தில் இருக்கக்கூடிய தடைகள்லாம் விலகப்பட்டு மங்களகரமான சூழ்நிலையை உண்டாக்கி கொடுக்கறதுக்கு உண்டான இந்த குரு பார்வை அப்படின்றது கண்டிப்பாக உங்களுக்கு வேலை செய்யும். அடுத்து பண வரவுகள் அப்படின்னு பார்க்கும்பொழுது உங்களுக்கு தேவைப்பட்ட பணம், அதாவது இந்த சமயத்தில் இவ்வளவு இருந்தால் சரியாக இருக்கும் அப்படின்னு எண்ணத்தால் நினச்சிங்கனாவே அந்த பணம் ஏதோ ஒரு வகையில் உங்கள் கைக்கு வந்து சேரத்துக்கு உண்டான அனுகிரகம் கண்டிப்பான முறையில் கிடைக்கும். ரொம்ப முக்கியமாக நீங்கள் ஆன்மீகமான விஷயங்களில் கொஞ்சம் நேரம் ஒதுக்கீடு செய்யணும். எப்பயும் சுயஸ்தானத்தில் கேது இருக்குன்னா ஆன்மீகமான விஷயங்கள்லையோ அப்படி இல்லைன்னா விரதங்கள் இருக்கிறது அப்படின்னா உபவாசங்கள் இருக்கிறதுன்னு சொல்லுவோம், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கணும். மௌன விரதம் இருக்கிறது ரொம்ப புத்திசாலித்தனமான ஒரு விஷயம். கேது சுயஸ்தானத்தில் இருந்ததுன்னா மௌன விரதம் டெய்லி ஒரு ஹாஃப் அன் ஹவரோ இல்லை பத்து நிமிஷமோ யார்ட்டையும் பேசாமல் நிதானமாக போய் தியானம் பண்ணுற மாதிரி உட்காந்துருங்க. இதெல்லாம் என்ன பண்ணுன்னா பலவிதமான தடைகளை நீக்கி நல்ல பலன்களை உங்ககிட்ட சீக்கிரமாக கொண்டு வந்து சேர்க்கும். அடுத்து பத்தாம் வீடு. பத்தாம் வீடு ஜீவனஸ்தானம் மற்றும் கர்மஸ்தானம். இந்த இடத்துல இருக்கக்கூடிய சூரியன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தொழில் ரீதியான முன்னேற்றத்தை கண்டிப்பான முறையில் ஏற்படுத்தி கொடுக்கும். உயர் அதிகாரிகளோட அன்பு, ஆதரவு, நட்பு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நல்லாவே கிடைக்கும். அதே மாதிரி உயர் பதவிகள் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. அரசு விஷயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அரசு சார்ந்த உத்தியோகம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அதற்கான முயற்சிகள் செஞ்ச நபர்களுக்கு நல்ல தேர்ச்சி பெறத்துக்கு உண்டான சூழ்நிலைகள் உண்டு. ஆதாயமான சூழ்நிலை அப்படின்னு சொல்லலாம். அரசு சார்ந்த நட்புகள் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் உண்டு. அதே மாதிரி வெளிநாடு முயற்சி செய்து வெளிநாட்டுக்கு போகணும்னு பிளான் பண்ணியிருந்தீங்கன்னா அதுக்காக வாய்ப்பும் உங்கள் கதவை தட்டும். ஸோ இதெல்லாமே வந்து ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு உண்டான சான்சஸும் இருக்குது. அடுத்து பதினோராம் வீடு. பதினோராம் வீடு லாபஸ்தானம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன் மற்றும் புதனுடைய அமர்வு இருக்குது. லாபஸ்தானத்தில் சுக்கிரன் புதன் அமர்ந்திருக்குன்னா பண வரவுகள் கண்டிப்பான முறையில் வந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லுவோம். அதுவும் சுக்கிரனுக்கு ராகுவோட பார்வையும் இருக்குது. அப்படி இருக்கும்போது நமக்கு பரிசு பொருட்கள் வரத்துக்கு உண்டான சூழ்நிலை உண்டு. அதே மாதிரி சேமிப்பு செய்யறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு. நார்மலாகவே பார்த்தீங்கன்னா கன்னிராசிக்காரர்களுக்கு ஏதாவது கொஞ்சம் பணமாவது சேர்த்து வைக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு ஆசை இருக்கும். அந்த ஆசை நிறைவேறத்துக்கு உண்டான சூழ்நிலை அப்படின்னு பார்க்கலாம். ஆல்ரெடி கடன் பட்டு இருக்கோம், நாங்கள் நிறைய கடன்கள் இருக்குது அப்படின்ற மாதிரியான சுச்சுவேஷனில் வாழறவங்களுக்கு புதனுடைய அமர்வு அப்படின்னு பார்க்கும்பொழுது கடன் அடையிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். கடன் அடையிறது அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் புதுசாக நிலம் வாங்கணும் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தீங்கன்னா நிலம் வாங்குறது, வீடை மராமத்து பண்ணுறது, இந்த மாதிரியான திட்டங்கள் இருக்குன்னா அதை செயல்படுத்துறதுக்கும் ஒரு நல்ல சூழ்நிலை கண்டிப்பான முறையில் உருவாகும்.
ஆகஸ்ட் மாத வழிபாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா முருகர் வழிபாடு செய்யுங்க. முருகர் வழிபாடு செய்யறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பலவிதமான தடைகளை நிவர்த்தி செய்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாக்குவாதங்கள் மூலயமா வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாத்தையுமே தீர்த்து உங்களை பாதுகாப்பாக வச்சுக்கிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கொடுக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.